Hello world for ever. நம்ம உடம்புல தொப்பை போடுறதுனால நமக்கு இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஸோ நீரிழிவு நோய்கள், இல்லைனா கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். Anyway I Pandi Pandistatement. So நம்ம உடம்புல வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்டு, அதாவது அதை வந்து விசிரல் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்டை வந்து நம்ம உடம்புல பாடியில் வந்து ஸ்டோர் ஆக விட்டுறோம். ஸோ இது வந்து என்னென்ன ரீசனால எல்லாம் ஸ்டோர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்ஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கலோரிஸ் அளவு நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிற அதிகமாக வந்து அந்த உணவுகளை எடுத்துக்கிட்டு பட் வந்து கம்மியான ஒர்க் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து கம்மியாக பண்ணுறது, இது ஒரு பிரச்சனைனாலே வந்து அதிகமாக இது பண்ணுது. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால கார்டிசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் வந்து செக்ரிகேட் ஆகுது. ஸோ இந்த கார்டிசோல் வந்து செக்ரிகேட் ஆகிறதுனால நமக்கு அந்த விசரல் ஃபேட், அந்த ஃபேட் வந்து மறுபடியும் அங்கே வந்து ஸ்டோர் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் வந்து ஸ்லீப்பிங் டைமிங் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுறோம். ஸோ ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த மாதிரி தான் தூக்குறோம். ஸோ இதனால் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து ஏற்படுது. இதனாலையுமே வந்து இந்த மாதிரி தொப்பை போடுறதுக்கான பிரச்சனைகள் வந்து உண்டு பண்ணுறதுக்கு நம்ம தான் வழிவகுக்கிறோம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் வந்து நம்ம கம்மியாக பண்ணுறோம், ஜாக்கிங் வாக்கிங் இந்த மாதிரி பண்ணாமல். ஸோ எக்ஸ்ட்ரா கலோரிஸ் நிறைந்த, அதாவது நிறைய கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸும் வந்து எழுபது பர்சன்டேஜ் எடுத்துக்கிறோம், ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு தான் ப்ரோட்டீன்ஸ் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை வந்து நம்ம கம்மியாக எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் இதனால தான் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து ஃபேட்டாக வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணும்போது, அதாவது கம்மியான அளவுக்கான அந்த கார்போஹைட்ரேட் ஃபுட்டை எடுத்துகிட்டு, ஸோ ஃபைபர் நிறைந்த ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுக்கிறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை அதிகமாக பண்ணுறது, கரெக்டான தூக்கத்தை மெயின்டைன் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலீஃபாக இருக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுனால நம்ம உடம்புல உள்ள அந்த விசிரல் ஃபேட் வந்து கம்மியாகும். ஸோ அதனால் தொப்பை வந்து கம்மியாகும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கவாதம், நீரிழிவு நோய், கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறது, ஸோ இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நம்ம கையில் தான் வந்து இருக்குது. ஸோ இது ரிலேட்டான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.